சைனா. அட என்னப்பா ஜப்பான் மொழி பார்த்தீங்களா? நம்ம மொழினா தெரியும், எனக்கு ஜப்பானில் போய் பேரை வச்சுட்டு எனக்கு எப்படி தெரியும்? நான் ஒன்று சொல்கிறேன், அதை சொல்லுங்க அக்கா. நீ ஒன்று ஒழுங்காக சொன்னேன்னா நான் சொல்லுவேன், இல்லை உன்னை பிளாக் பண்ணிடுவேன். அது அனிமே மூவிஸ்க்கா? அதான் அதான் அதான். லைவை ஒழுங்காக முடிக்க முடியுமான்னு தெரியல, தூக்கம் வந்துட மாட்டேங்குது. Eesan gifts channel, hi, how are you madam? Hi hi, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? இதை சொல்லுங்க அக்காவா. முருகன் ஹாய் ஹாய். அது உச்சிக்கா சாசுகேவா கணேசன்? நானும் தானே படித்தேன், நானும் அப்படி தானே படித்தேன் அந்த பேரை. கோவிந்தா பதிமூணா லைக்கா? ஓகே கோவிந்தா. நானும் அப்படிதான் படித்தேன். வேற லெவல் கணேசன் பார்த்தீங்களா? போன லைவ்லேயே வந்துட்டு போயிடுச்சு நந்து, போன லைவ்லேயே வந்துச்சு ஹஜ்மல், வந்துட்டு போயிடுச்சு. அவங்க ஹஸ்பண்ட் வந்திருப்பாரு, அதனால சமைச்சு கொடுத்துட்ருக்கோம். வாங்க விஸ்வலிங்கம் அம்மாசி, ஹாய் ஹாய். அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? என் வீடியோவில் போட்டிருக்க போய் பாருங்கள். அது சரி, போன லைவ்ல வந்துச்சு, பாப்பா வந்துட்டு போயிடுச்சு. நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? என்னக்கா நைட்டு சாப்பாடு என்ன? நைட்டு சாப்பிடவே இல்லை. உச்சிக்கா சசுகி, ஆ சாசுகி சாப்பிடவே இல்லை. என்னக்கா ஜாலியாக இருக்க போல. ஆமாம் ஹஜ்மல், அப்புறம் இன்னைக்கு ரொம்ப நாள் கனவு இல்லையா? நான் ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட நான் வந்து கஷ்டப்பட்டு நான் இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் அவார்டு வாங்கியிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு சந்தோஷம் இருக்காதா?
ஹா லைக் ஹாய் லைக் பண்ணிட்டேன். Thank you Sastha, thank you. எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? யூடியூப்ல நீ சம்பளம் வாங்கலானா ஆக மொத்தம் நான் அவார்டு வாங்கிட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னக்கா டைட்டா? இல்லைப்பா, ஸ்கூலுக்கு போனோமா ப்ரோக்ராமுக்கு, அங்கே போயிட்டு சாப்பிட்டோம். அந்த பஜ்ஜியா பிரெட் பஜ்ஜியா அதை சாப்பிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே கேக்கு வெட்டினோமா. இன்றைக்கி சில்வர் ப்ளே பட்டனுக்கு கேக்கு வெட்டி அதை சாப்பிட்டோம். அதனால் பசியே எடுக்கலை. Hi Revathi, Indian dreams, hi hi hi. மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். நன்றி நன்றி. அப்படியா? அந்த ஹாப்பி தம்பிக்கு ஒரு அமௌண்ட் அனுப்புறது. அடப்பாவி, நீ தான் அக்காவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு அமௌண்ட் அனுப்பணும், சரியா? நீ தான் அக்காவுக்கு அனுப்பணும். அக்கா என் சார்பாக இருந்தாக்கா நீ ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிடுக்கான்னு சொல்லி நீ தான் அனுப்பணும். அக்கா கிட்ட போய் கேட்கலாமா? அக்கா பாவம் இல்லை. என்ன பேச்சு, மூச்சை காணல. சைனப் சக்தி, ஹாய் சக்தி. கருப்பு சாமி வாங்க வாங்க. யார் லலிதா அருண், யார் பட்டா? உழைப்புக்கு உரிய வெகுமதி கிடைக்கும். Still wait. ஆமாங்க சாஸ்தா, உண்மையாகவே நான் ஒன்றரை வருஷமாக கஷ்டப்பட்டேன். ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு வாங்கியிருக்கேங்கும் போது எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. வாழ்த்தலாம் கமெண்ட் பண்ணிட்டேன். அக்கா அவார்டு வாங்கினதுக்கு நீ தான் அக்கா ட்ரீட் வைக்கணும். அப்படியா? இல்லை, நீங்கள் தான் எனக்கு ட்ரீட் வைக்கணும். நீங்கள் தான் எனக்கு ட்ரீட் வைக்கணும், சரிங்களா? நாசிக் இருக்கே பாலமுருகன், ஹாய் பாலமுருகன். ஓகே அக்காஜி, குட் நைட் அக்காஜி. ஓகே ராகுல், ஓகே. நீங்கள் தான் எனக்கு ட்ரீட் வைக்கணும். அக்கா வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வந்து அவார்டு.